வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil V R S media. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி தெரிஞ்சுக்கிற போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தாய் தந்தை இருவரும் உயிரோடு இருக்கும்போது இருவருடைய சுய சம்பாத்தியத்தில் வந்த வருமானத்தை கொண்டு இருவரும் சேர்ந்து கூட்டாக ஒரு சொத்தை வந்து வாங்குறாங்க. அப்படி கூட்டாக வாங்கின அந்த தந்தை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாரு. இறந்ததுக்கு பிறகு தந்தைக்கு சேர வேண்டிய அந்த பாகத்துடைய சொத்தையும் சேர்த்து தாய் என்பவள் அவருடைய வாரிசுகளுக்கோ அல்லது வாரிசு அல்லாத மூன்றாவது நபருக்கு எப்போதெல்லாம் தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ செய்ய முடியும். அப்படி தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ செய்யப்பட்ட அந்த பத்திரமானது சட்டப்படி செல்லுமா செல்லாதா? ஒருவேளை அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணணும் அப்படின்னா எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும், எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது? அந்த தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து எப்போது அந்த தாய் வந்து மூன்றாவது நபருக்கு வந்து விற்பனை செய்ய முடியும்? தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து சட்டப்படி அவர்களுடைய வாரிசுகள் வந்து எப்படிலாம் பிரித்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோலேருந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. பொதுவாக நீங்கள் எல்லோரும் எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இதை வந்து தற்போது ஒரு எடுத்துக்காட்டுடன் பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ பி இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரியாக பிரிச்சிருக்கேன். இந்த ஏ என்பவரை வந்து இங்கே வந்து தந்தையாக வைத்துக் கொள்ளுங்கள், இந்த பி என்பவரை வந்து இங்கே வந்து தாயாக வைத்துக் கொள்ளுங்கள். இருவரும் கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்ந்து வர்றாங்க. அப்படி வாழ்ந்து வரக்கூடிய இவர்களுடைய சுய சம்பாத்தியத்தில் வந்த வருமானத்தை கொண்டு கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஒரு இருபது சென்ட் மதிப்புள்ள ஒரு காலி மனையை வந்து இருவரும் சேர்ந்து தான் வாங்குறாங்க. அப்படி வாங்கக்கூடிய அந்த சொத்தை வந்து இருவர் பேர்லையுமே பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணுறாங்க. அப்படி பதிவு பண்ணி வரக்கூடிய அந்த சொத்து தொடர்பான ஆவணங்களான பத்திரம், வில்லங்கம், பட்டா, சிட்டா, அடங்கல், ஆப்பதிவேடு, புலப்படம் இது எல்லாத்துலேயுமே இவர்களுடைய இருவர் பெயர் தான் அந்த சொத்தில் வந்து சேர்ந்து வருது. அந்த சொத்தை பொறுத்தவரை எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லாத சொத்தாக இருக்கிறது. அந்த சொத்தை வந்து இருவர் தான் சேர்ந்து அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி அனுபவித்து வரக்கூடிய அவர்களுக்கு சட்டப்படியான வாரிசுகள் யாரெல்லாம் இருக்கிறாங்க தற்போது அப்படின்னா, இவர்களுக்கு பிறந்த மகன், இருவருக்கும் பிறந்த மகள், இருவருக்கும் பிறந்த மகன், ஆக மொத்தம் இவர்களோட சேர்த்து அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகள் வந்து ஐந்து பேர் இருக்காங்க. அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் மட்டும் மூணு பேர் இருக்காங்க. மூணு பேருக்குமே இந்த இருவரும் உயிரோடு இருக்கும்போது, அதாவது தந்தை உயிரோடு இருக்கும்போதே அவர்களுக்கு வந்து நல்லபடியாக திருமணத்தை பண்ணி வச்சுறாரு. திருமணம் பண்ணி வைத்ததுக்கு பிறகு அந்த சொத்தை வந்து எல்லாருமே சேர்ந்து தான் அனுபவிச்சுட்டு வராங்க. ஆனால் அந்த சொத்துடைய ஆவணங்கள் வந்து யார் பேரில் பதிவாயிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தந்தை தாய் இருவர் பேரில் தான் அந்த சொத்தை வந்து சேர்ந்து ஜாயிண்ட் பொசிஷனாக அனுபவிச்சுட்டு வராங்க.
அப்படி அனுபவித்து வரக்கூடிய அந்த ஏ என்பவர் வந்து எதிர்பாராமல் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறந்து போயிறாரு. இறந்ததுக்கு பிறகு இவருடைய மனைவி இந்த தாய் வந்து அவருடைய மூத்த மகன் வீட்டில் தான் வசித்து வர்றாங்க. இவர்கள் எல்லோருமே கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வர்றாங்க. ஆனால் அந்த மகளுக்கும் மகனுக்கும் திருமணம் பண்ணி தனித்தனியாக வாழ்ந்து வர்றாங்க. இந்த மூத்த மகன் வீட்டில் தான் இந்த தாய் என்பவள் வந்து இந்த கணவருடைய இறப்புக்கு பிறகு சேர்ந்து வாழ்ந்து வர்றாரு. அப்படி வாழ்ந்து வரக்கூடிய அந்த தாய் என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தந்தைக்கும் பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து அவருடைய மகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு எந்த ஒரு கண்டிஷனும் இல்லாமல் தான செட்டில்மெண்ட் பத்திரமாக சட்டப்படி பதிவுத்துறையில் வந்து பதிவு பண்ணி இந்த மகள் பேருக்கு வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது தந்தையும் தாயும் சேர்ந்து வாங்கின அந்த சொத்து தான் இருபது சென்டு. அந்த இருபது சென்டு சொத்தை வந்து இந்த பி என்று சொல்லக்கூடிய அந்த தாய் வந்து மகன் வீட்டில் வசித்து வரக்கூடிய அந்த ஒரு சூழ்நிலையில் மகனுக்கு, அதாவது இரண்டு மகன்களுக்கும் தெரியாமல் அந்த மகளுக்கு கடந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்படி தான செட்டில்மெண்ட்டாக அந்த சொத்தை வந்து பதிவு பண்ணி கொடுத்துட்டாங்க. அப்படி பதிவு பண்ணி கொடுத்த அந்த சொத்தானது அந்த மகளுக்கு சட்டப்படி செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதாவது எப்போது அந்த சொத்தை வந்து அந்த தாய் என்பவள் சம்பந்தப்பட்ட அந்த மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுக்க முடியும் அப்படின்னா, அந்த தாய்க்கு பாத்தியப்பட்ட அந்த பங்கை மட்டும்தான் அவர் வந்து உயிரோடு இருக்கும்போது அந்த சொத்தை வந்து அவர்களுடைய வாரிசுகளுக்கு யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி வைக்க முடியும். அந்த வகையில் அந்த மகளுக்கு எழுதி வைத்திருந்தாங்க அப்படின்னா சட்டப்படி அது செல்லுபடியாகும். ஆனால் இந்த தந்தையும் தாயும் சேர்ந்து வாங்கின அந்த இருபது சென்ட் இடத்த வந்து மொத்தமாக அவருடைய மகளுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வச்சுட்டாங்க. அப்படி எழுதி வைத்த அந்த சொத்தானது சட்டப்படி செல்லுமா அப்படிங்கிறதான் இந்த வீடியோடைய முக்கியமான கேள்வியாக இருக்கிறது. அதாவது இந்த தாய் வந்து அந்த தாய்க்கு பாத்தியப்பட்ட பத்து சென்ட் இடத்த மட்டும் இந்த மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வச்சாங்க அப்படின்னா அது வந்து சட்டப்படி செல்லுபடியாகும். இல்லை அப்படின்னா அந்த இருபது சென்டையும் யாரெல்லாம் அந்த சொத்துக்கு சட்டப்படியான வாரிசுகளாக வர்றாங்களோ அவர்களுக்கு பாகப்பிரிவினை பத்திரமாக பதிவு பண்ணி அதை வந்து சட்டப்படி பிரித்து கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அந்த சா தாய் செய்தது கரெக்டான வழிமுறையாக இருந்திருக்கும். ஆனால் இந்த தாய் என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, கணவருக்கு பாத்தியப்பட்ட அந்த பத்து சென்ட் இடத்தையும் சேர்த்து இந்த மகளுக்கு வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் சட்டப்படி அந்த பத்திரம் வந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிற பற்றி தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த இருபது சென்ட் இடத்த வந்து அந்த தாய் உயிரோடு இருக்கும்போது அந்த கணவன் இறந்துட்டார், அந்த தாய் உயிரோடு இருக்காங்க அப்படின்னா அந்த இருபது சென்ட் இடத்த வந்து இந்த நாலு பேர் வாரிசாக வர்றாங்க. அதாவது அந்த தாயோடு சேர்த்து மொத்தம் அந்த சொத்துக்கு வந்து நாலு பேர் வாரிசாக வர்றாங்க. அப்படி நாலு பேரும் வாரிசாக வரக்கூடிய அந்த சொத்துடைய பாகத்தை வந்து ஆளுக்கு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்டாக பிரித்து பாகப்பிரிவினையை ஏற்படுத்தி அதன் பிறகு அந்த சொத்தை வந்து அவர்கள் வந்து அணிவித்து வந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா அந்த தாய்க்கு பாத்தியப்பட்ட பத்து சென்ட் இடத்த மட்டும் அந்த மகளுக்கு வந்து தான செட்டில்மெண்ட்டாக கொடுத்துருக்கலாம். மீதம் இருக்கக்கூடிய பத்து சென்ட் இடத்த வந்து நாலாக டிவைட் பண்ணி, அதாவது இந்த தாய், அவருடைய மகன், மகள், அடுத்து மகன், அந்த தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த பத்து சென்ட் இடத்த வந்து இவர்கள் நாலு பேரும் சட்டப்படி பாகப்பிரிவினையாக பதிவு பண்ணி தான் அந்த சொத்தை வந்து சட்டப்படி பிரித்து கொள்ள முடியும். இல்லை அப்படின்னா அந்த மூணு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த தாயோடு சேர்த்து நாலு பேர் வர்றாங்க. அந்த நாலு பேருமே அந்த தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த பத்து சென்ட் இடத்த வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு விடுதலை பத்திரமாக இந்த மூணு பேரும் சேர்ந்து யாருக்காவது ஒருத்தருக்கு விடுதலை பத்திரமாக எழுதி கொடுக்க முடியும். அப்படி எழுதி கொடுக்க முடியாத பட்சத்தில் அந்த சொத்தை வந்து தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த பத்து சென்ட் இடத்த வந்து சட்டப்படி இவர்கள் நாலு பேர் தான் ஆளுக்கு ரெண்டரை சென்ட் ரெண்டரை சென்டாக பிரித்து கொள்ள முடியுமே தவிர ஒருத்தர் மட்டும் அந்த சொத்தை வந்து சட்டப்படி அனுபவிக்க முடியாது. அதாவது தாய்க்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து தாய் உயிரோடு இருக்கும்போது அவர் யாருக்கு வேணாலும் அந்த இருபது சென்டில் பத்து சென்டை வந்து உயிலாகவோ தான செட்டில்மெண்டாகவோ அல்லது மூணாவது நபருக்கு விற்பனையோ செய்யலாம். அந்த வகையில் மகளுக்கு பத்து சென்டை மட்டும் எழுதி வச்சுருந்தாங்க அப்படின்னா அந்த மகளுக்கு எழுதின அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரமானது சட்டப்படி செல்லுபடியாகும். ஆனால் அந்த தாய் வந்து பத் இருபது சென்டையும் சேர்த்து எழுதுனதுனால பத்து சென்ட் இடம் மட்டும்தான் அந்த தாய் மகளுக்கு வந்து சட்டப்படி செல்லுபடியாகும். மீதம் இருக்கக்கூடிய பத்து சென்டை வந்து சட்டப்படி அந்த தாயோடு சேர்த்து நாலு பேர் தான் பாகப்பிரிவினையாக செய்து கொள்ள வேண்டும். ஒருவேளை அந்த நாலு பேரில் மூணு பேர் வந்து விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா யாருக்கு விட்டு கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு அவர்களுடைய பாகம் வேண்டாம் என்று சொல்லி சம்மந்தப்பட்ட பதிவுத்துறையில் போயிட்டு விடுதலை பத்திரமாக எழுதி கொடுத்தாங்க அப்படின்னா தந்தையுடைய சொத்தை வந்து அவர்கள் ஒரு ஆள் மட்டும் அனுபவிக்க முடியும். இல்லை அப்படின்னா நாலால் டிவைட் பண்ணணும். தந்தையோடு தாயோடு சேர்த்து தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து நாலால் டிவைட் பண்ணி அதன் பிறகு தான் பாகப்பிரிவினையை ஏற்படுத்தி அதன் பிறகு தான் அந்த சொத்தை வந்து அவர்கள் வந்து உரிமை கொண்டாட முடியும் அப்படிங்கிறது ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த இருபது சென்டை வந்து மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக இந்த தாய் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னா மீதம் இருக்கக்கூடிய வாரிசுகள் வந்து சம்மதத்தோடு அதை விட்டு கொடுத்தாங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. அதாவது இருபது சென்டை வந்து எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வைத்த அந்த இருபது சென்ட் சொத்தை வந்து மற்ற வாரிசுகள் வந்து பரவாயில்லை, உடன் பிறந்த சகோதரிக்கு எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஒருவேளை விட்டு கொடுக்க முடியாத பட்சத்தில், அதாவது தாய் வந்து இருபது சண்டையும் எழுதி வச்சுட்டாங்க, திருப்பி அந்த பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணவோ அல்லது தாய் வந்து அந்த சொத்தை வந்து மற்ற ஆளுக்கு பிரித்து கொடுக்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் சம்மந்தப்பட்ட தாய் எழுதி வைத்த அந்த தான செட்டில்மெண்ட்டை பத்திரத்தை எதிர்த்து மற்ற வாரிசுகள் சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து தந்தைக்கு பாத்தியப்பட்ட அந்த சொத்தை வந்து மீதம் இருக்கக்கூடிய நாலு வாரிசுகளும் சரி பங்காக பிரித்து கொள்ளக்கூடிய ஒரு வகையை வந்து ஏற்படுத்தலாம். அப்படி இந்த தாய் சம்மதத்தோடு அதை செய்யவில்லை என்றால் இந்த தாயை எதிர்த்து சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் போயிட்டு அதை வந்து பாகப்பிரிவினை வழக்காக கேட்டு அந்த பாகப்பிரிவினை வழக்கை பதிவு செய்து அந்த நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய உத்தரவின் பேரில் தான் அந்த சொத்தை வந்து நீங்கள் வந்து சட்டப்படியாக பிரித்து கொள்ள முடியும். இதுதான் இந்த தாய் தந்தை பெயரில் வந்து ஒரு சொத்து வந்து கூட்டு சொத்தாக இருந்து அப்படி கூட்டு சொத்தாக இருக்கக்கூடிய அந்த சொத்துடைய பாகத்தை வந்து இறந்தவருடைய பாகத்தை சேர்த்து உயிரோடு இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மூன்றாவது நபருக்கோ அல்லது அவருடைய குடும்ப வாரிசுகளுக்கு வந்து இந்த மாதிரி பாகப்பிரிவினையோ அல்லது உயிலோ தான செட்டில்மெண்ட்டோ அல்லது விற்பனையோ செய்திருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோவை அடிப்படையாக கொண்டு தான் சம்மந்தப்பட்ட உரிமையல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அதற்கான பரிகாரத்தை வந்து கண்டிப்பாக தேடிக்கொள்ள முடியும். ஒருவேளை இந்த தாய் உயிரோடு இருக்கும்போது கணவருடைய பங்கையும் சேர்த்து அந்த மகளுக்கு தான செட்டில்மெண்ட்டாக எழுதி வச்சுட்டாங்க. எழுதி வைத்ததுக்கு பிறகு இந்த தாய் என்பவள் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாரு அப்படின்னா அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து எப்படி கேன்சல் பண்ணுறது, மீதம் இருக்கக்கூடிய வாரிசுகளுக்கு எப்படி அதனுடைய பங்கை வந்து பெறுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் போயிட்டு ஒரு வழக்கை வந்து பதிவு பண்ணணும். எதன் அடிப்படையில் அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தந்தைக்கு பாத்தியப்பட்ட சொத்தையும் தாய் உயிரோடு இருக்கும்போது அவருடைய பங்கையும் சேர்த்து அவர் எங்களுடைய வாரிசுகளான மகளுக்கு வந்து எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ண சொல்லியும், கேன்சல் பண்ண அந்த பத்திரத்தை யாரெல்லாம் சட்டப்படியான இந்த இருவருக்கும் வாரிசுகளாக வர்றாங்களோ அவர்களுக்கு பாகப்பிரிவினையாக பிரித்து கொடுக்கறதுக்கு சம்மந்தப்பட்ட நீதிமன்றத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து அதன் அடிப்படையில் அந்த நீதிமன்றமானது விசாரணை நடத்தி அந்த விசாரணைக்கு ஏற்ப அந்த செட்டில்மெண்ட்டானது எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியும், எப்போதெல்லாம் கேன்சல் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து நீதிமன்றத்துடைய விசாரணையை பொறுத்து மாறுபடும், அந்த சொத்துடைய தன்மையை பொறுத்து மாறுபடும், அதே மாதிரி அந்த கேஸுடைய தன்மையை பொறுத்து மாறுபடும். இப்போ இந்த வகையில் அந்த சொத்தானது தான செட்டில்மெண்ட்டாக ஆயிருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து அந்த சொத்தை வந்து இந்த தாய் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தை வந்து கேன்சல் பண்ணி மீண்டும் யாரெல்லாம் வாரிசுகளாக வர்றாங்களோ அவர்களுக்கு அந்த சொத்தை வந்து சரி பங்காக பிரித்து கொடுக்கறதுக்கு ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லை அப்படின்னா தாய் எழுதி கொடுத்த அந்த தான செட்டில்மெண்ட் பத்திரத்தில் தாய்க்கு சேர வேண்டிய பாகத்தை மட்டும் அந்த மகளுக்கு கொடுத்து விட்டு மீதம் இருக்கக்கூடிய தந்தையுடைய பாகத்தை வந்து மற்ற வாரிசுகளுக்கு சட்டப்படி பிரித்து கொடுப்பதற்கு அந்த உத்தரவின் பேரில் நீங்கள் அந்த சொத்தை வந்து சட்டப்படி பிரித்து கொள்ள முடியும். ஒருவேளை அந்த சொத்துடைய பாகம் வந்து வேண்டாம் என்று அதே மகளுக்கு நீங்கள் விட்டு கொடுக்குறதாக இருந்தீங்க அப்படின்னா மற்ற வாரிசுகள் வந்து சட்டப்படி விடுதலை பத்திரமாக எழுதி கொடுத்து அந்த மகளுக்கு அந்த சொத்தை வந்து விட்டு கொடுப்பதற்கு இந்த நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுப்பாங்க. இதன் பேரில் தான் அந்த தாயும் இறந்துருந்தாங்கன்னா சட்டப்படி சம்மந்தப்பட்ட நீதிமன்றம் வந்து நடவடிக்கை எடுத்து அந்த சொத்தை வந்து அந்தந்த வாரிசுகளுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் சரி, அல்லது நான் சொன்ன தகவல்களில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் என்னுடைய காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.